இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காக்க. பொன்வயிற்று கணபதியே போற்றியென போற்றுகின்றேன். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு vinayagarchathurthi. Vinayagar குழந்தைகளோட கடவுள். அதனால தான் அவர் யானை முகமும் மனித உடலும் 4 கரங்களும் பெருத்த வயிறும் முரம் போன்ற காதுகளும் கொண்டு அருளே வடிவமா காட்சியளிக்கிறார். வேண்டுவோர்க்கு வேண்டுவன அருளக்கூடிய எளிமையான கடவுள் இவர். இவரை எளிமையா வழிபட்டாலே போதும், வேண்டுவன வேண்டும் வண்ணம் கொடுத்து அருள்வாரு. அதற்கு சான்றாதான் அருகம்புல்லையும் விரும்பி ஏத்துக்கிறாரு. வேதங்கள் போற்றும் வேழமுகத்தோன், அனைவருக்கும் அருள்பாலிக்கும் ஆனை முகத்தோன். அவருடைய அருள் அனைவரும் பெற்று இன்புற வாழ அனைவருக்கும் இனிய vinayagarchathurthi நல்வாழ்த்துக்கள்.